இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கதை பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு சிறு வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். எப்போதுமே தன் வேலை விஷயமாக இங்கும் அங்கும் போவதும் வருவதுமாய் இருப்பார். ஒரு நாள் விபத்தில் காயமடைந்து நடக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. சில நாட்களில் வேலைக்கு திரும்பிய அவர் ஒரு கழுதையை தன்னுடைய போக்குவரத்திற்கு பயன்படுத்தி கொண்டார். சில நாட்கள் அவர் கிழக்கு நோக்கி பயணிப்பார். சில நாட்கள் மேற்கு வடக்கு, இப்படியாக ஒரு ஒழுங்கு இல்லாமலும் வழக்கத்துக்கு மாறாகவும் அவருடைய பயணம் இருந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் சில பேர் அவரிடம் கேட்டார்கள், என்னப்பா நீ ஒரு நாள் கிழக்கே போற, ஒரு நாள் மேற்கே போற, ஒரு நாள் உடனே திரும்பிடுற, ஒரு நாள் ரொம்ப நேரமாகியும் காணலை, ஒரு நாள் வேகமாக போற, ஒரு நாள் மெதுவாக போற, ஒன்றும் புரியலையே, என்னாச்சு என்று கேட்டனர். முன்ன மாதிரி இல்லைங்க, இப்போ இந்த கழுதையோட உதவி தேவைப்படுது, அதை நம்பியே இருக்க வேண்டியிருக்கு. நான் போக சொல்கிற இடத்துக்கெல்லாம் இது போகிறதில்ல, நான் சொல்கிற எதையும் இது கேட்கறதில்ல. அதுக்காக அப்படியே விட்டுட முடியுங்களா? நமக்கு வேலையாகணுமே. அதே நேரத்தில் கழுதை கூடவெல்லாம் மல்லு கட்ட முடியாதில்ல, அதுக்கு சொன்னாலும் புரியாது. அதனால் நான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். அது கிழக்கே போனால் அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுக்கிறேன், மேற்கே போனால் அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுக்கிறேன். அது வேகமாக போனாலும் அதற்கேற்ப பழகிட்டேன். இப்போது கழுதைக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வாழ்க்கை நிம்மதியாக போகுது என்றார். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும் நிம்மதியாக போக வேண்டுமானால் வீட்டில் அலுவலகத்தில் பல கழுதைகளுடன் அன்றாடம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதற்காக கழுதைகளுடன் நாம் மல்லுக்கட்ட முடியுமா? அதுங்களுக்கு சொன்னாலும் புரியாது, புரிய வைக்கிறது கஷ்டம். அதனால் நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா நம்முடைய வேலையும் நடக்கும், வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.